ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி, ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி, ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. அன்பு தமிழ் போல் நாம ஜெபம் தான் ஒருவனை உயர்த்தும். அது காலை மாலை செய்ய வேண்டும். காலை 5 மணிக்கு எழுந்து என்ன செய்வோம்? தீபம் ஏற்றி அது முன்னே வந்து ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி என்று நாம ஜெபம் செய்ய வேண்டும். ஒரு 100 முறையாவது நாம ஜெபம் செய்ய வேண்டும். கேட்க வேண்டும். என்னை நான் உணர வேண்டும். என்னை உணர்ந்து என்னை நான் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். என் குணைக்கேடை அறிந்தும் நீக்கிக் கொள்ளவும் நீ அருள் செய்ய வேண்டும் கேட்க வேண்டும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்குவம் வேண்டும், வைராக்கியம் வேண்டும் என்று கேட்க வேண்டும். எதை கேட்கிறானோ அதை தான் அவர்கள் செய்வார்கள். கேட்க சொல்லுவதுதான் நமது சங்கம். ஞானிகள் என்ன கேட்க வேண்டும்? அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அடியனுக்கு மரணமில்லா பெருவாழ் வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிவுக்கும் தந்து எடுத்துக்கொண்ட லட்சியத்தை அடையும் வரையில் வைராக்கியம் வேண்டும் என்று கேட்க வேண்டும். இப்படி கேட்டால் தான் செய்வார்கள். இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? சொல்லித்தராவிட்டால் தேவையில்லாததை கேட்பான். நிறைய பொருள் இருக்கும், மீண்டும் பொருள் வேண்டும் என்று கேட்பான். குணைக்கேடுகள் நீங்க வேண்டும் என்று அவன் கேட்க மாட்டான். குணைக்கேடு நீங்காமல் பொருள் வந்து என்ன பயன்? குணைக்கேடு நீங்காமல் வேறு எந்த சிறப்பு தான் என்ன தான் வரும்? அங்கே குணைக்கேடு இல்லாதவனுக்கு, குணைக்கேடு உள்ளவனுக்கு என்ன பெருமை வந்து விட போதும்? பெருமை வராது. குணக்கேடு நீங்கினாலும் பெருமை வரும். அப்போ குணைக்கேடு நீங்காமல் ஒருவனுக்கு ஞானம் சித்திக்காது. குணைக்கேடு நீங்காமல் ஒருவனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூடாது. அப்போ குணைக்கேடு தான் பிறவிக்கு காரணமாக இருக்கும். பேராசை பிறவிக்கு காரணம், பொறாமை பிறவி காரணம், கொடிய கோபம் பிறவி காரணம், பிறர் மனம் புண்பட பேசுகின்ற எண்ணம், பிறர் மனம் புண்பட பேசுவதால் பாவம் வரும். ஆகவே இது பிறவி காரணமாகும்.